Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையில இந்த புதிய மாதத்தில் உங்கள் ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இன்றைக்கு நம்ம தியானிக்க போற வார்த்தை என்னவென்றால், வசனம் எண்ணாகமம் 24:1 இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. ஆமாங்க, கர்த்தர் நம்ம மேல பிரியமாய் இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மளை சபிக்கிற தேவன் அல்ல. அவர் நிச்சயமாகவே இந்த புதிய மாதத்துல உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் யார் என்றால், அவர் நம்மளை சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறார். உபாகமம் 23:5 இவ்விதமாய் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு பிசாசானவன் உங்களுக்கு எவ்வளோ விதமாக எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாபத்தை வருவித்து வைத்திருக்கலாம். வேலை ஸ்தலத்துல, உங்கள் குடும்பங்களில உங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்திருக்கலாம் பிசாசானவன். ஆனா இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு திட்டம் தெளிவாய் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் பிசாசுக்கு செவி கொடுக்க அவர் சித்தமா இல்லாமல் என்ன செய்கிறாரா, உன் தேவனாகிய கர்த்தர் உன் மேல் அன்பு கூர்ந்தபடியால். ஹல்லேலூயா. நம் தேவன் யாருன்னா நம்ம மேல அன்பு வைத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறார். அந்த அன்பு வைத்ததுனால என்ன செய்யறாரா, உன் மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தெளிவாய் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கை சாபமாய் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை இருளடைந்து இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில நன்மையை பார்க்க முடியாத நீங்க சூழ்நிலையில இருக்கலாம். கர்த்தர் இந்த புதிய மாதத்துல உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது நம்மளை ஆசீர்வதிக்கிறது. அப்படி ஆசீர்வதித்து அவர் என்ன செய்கிறாரா, உபாகமம் 7:13 இப்படியாய் சொல்லுகிறது, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை என்ன பண்றாரா, பெருக பண்ணுகிறார். நம்ம ஆண்டவர் எப்படியா ஒரே இடத்துல மட்டும் அவர் பிளெஸ் பண்ணுகிறவர் இல்லை, ஈச் அண்ட் எவ்ரி ஏரியால நம்மளை பிளெஸ் பண்ணுகிறவரா இருக்கிறார். நம்ம எங்கெல்லாம் போறோமோ அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளை தொடர்ந்து வருகிறதா இருக்கிறது. அதனால தான் அவர் சொல்லுகிறார், ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியை என்ன பண்றாரா, ஆசீர்வதிக்கிறார். அடுத்தது பாத்தீங்களா, நிலத்தின் கனிகளை ஆசீர்வதிக்கிறாரா. உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஏரியால மட்டும் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டார், அவர் ஆசீர்வதிச்சிட்டார் எல்லா ஏரியாலையும், நூக் அண்ட் கார்னர், எல்லா எந்தெந்த ஏரியால உங்க லைஃப் சாபமா இருக்கிறதோ, அந்தகாரமா இருக்கிறதோ, இருளடைந்து இருக்கிறதோ, இதுல நான் இந்த இடத்துல நான் வந்து பிளெஸ்ஸிங்கே பார்க்க முடியலன்னு நீங்க சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் ஆசீர்வதிப்பேன், உன் எல்லைகளை ஆசீர்வதிப்பேன், நீ சமாதானத்தோடு இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில அப்பா நாங்கள் உங்க சமூகத்துக்கு வருகிறோம். ஆண்டவரே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியமா இருக்குது அப்பா. எங்களை ஆசீர்வதிப்பதே பிரியமா இருக்குது அப்பா. எங்க மேல அன்பு வைத்து அப்பா நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வரையும் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், பார்த்து கொண்டு இருக்கிற அவர்கள் வாழ்க்கையில சந்தித்து கொண்டு இருக்கிற சாபங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து கர்த்தாவே ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் அப்பா அவர்கள் வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டதுக்காக நன்றி செலுத்துறப்பா. எல்லா ஏரியாலையும் பிளெஸிங்ஸை நீங்க கட்டளையிடுவதற்காக நன்றி செலுத்துறப்பா. எல்லா சாபங்களையும் அப்பா நீங்க அன்பு வைத்தபடியால் கேன்சல் பண்ணி ஆசீர்வாதத்தை நீங்க கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துறப்பா. இந்த காலை வேளையில நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சாட்சிகளை கேட்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.